வணக்கம் நேயர்களே. இன்று நம்மையெல்லாம் உயர தூக்கி பிடித்து தரையில் நின்ற நம்மை வானளாவ உயரச் செய்த உத்தம தலைவன் பெருந்தலைவன் காமராஜரின் பிறந்த நாள் விழா. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் விழா என்று சொல்வதை விட தாழ்ந்து கிடந்த மக்களை தலை நிமிர வைத்த அந்த ஆத்மாவின் பிறந்த நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் திக்கு தெரியாத காட்டில் நடக்க முடியாத முள்ளும் கல்லும் கிடந்த சமுதாயத்தில் இன்று மனிதர்களாக நாம் உலாவ வருகிறோம் என்று சொன்னால் அது உத்தம தலைவன் பெருந்தலைவன் காமராஜரின் தியாகத்தால். தியாகம் என்பது பலவிதமாக இருக்கலாம். ஆனால் ஒரு வருங்கால பயணத்தை, ஒரு எதிர்காலத்தை கணிக்கின்ற ஆற்றல் ஒரு சாதாரண மனிதனுக்கும் சிந்தனை இப்படி எழ முடியும் என்று நிரூபித்தவர் பெருந்தலைவர் காமராஜ். ஜாதி, சமயம், இன வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த மனித சமுதாயம் வாழ வேண்டும் என்பதற்கு அடித்தளம் எது என்று அந்த தலைவன் சிந்தித்தான். அந்த சிந்தனையின் வெளிப்பாடு கல்வி. கிடைக்காத கல்வி, வசதியானவர்களுக்கு மட்டுமே கிடைத்து கொண்டிருந்த கல்வி ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வமான கொள்கையால் இன்று தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு பெருந்தலைவன் காமராஜ் தந்த கல்வி. அந்த கல்விக்கு இன்று பிறந்த நாள். கல்வி கண்ணை தந்த பெருந்தலைவன் காமராஜருக்கு பிறந்த நாள். கல்வி என்ற ஆயுதத்தை ஏழைகளின் கையில் கொடுத்த பெருந்தலைவன் காமராஜரின் பிறந்த நாள். கல்வி என்ற தாரக மந்திரத்தை கொடுத்து தரணியில் உயர்த்திய பெருந்தலைவன் காமராஜ் பிறந்த தின விழா. ஆம், சாதாரண மனிதனும் ஆட்சியை பிடிக்கலாம் என்று சமுதாயத்திற்கு உணர்த்தியவன் பெருந்தலைவன் காமராஜ். ஆட்சி, அதன் மாட்சி, அந்த ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு உதாரண புருஷனாக இருந்தவர் பெருந்தலைவன் காமராஜ். ஆட்சியிலே ஒன்பதரை ஆண்டுகள் இருந்தாலும் தனக்கென்று ஒரு கார் கிடையாது, தனக்கென்று ஒரு சைக்கிள் கூட கிடையாது, தனக்கென்று ஒரு வீடு கூட கிடையாது, தனக்கென்று ஒரு வங்கியில் கணக்கு கிடையாது. இரண்டு ஜோடி செருப்புகளும் பத்து வேஷ்டி சட்டைகளும் நூத்தி இருபத்தி ஆறு ரூபாயும் ஒரு முதலமைச்சரின் சொத்து. முதலமைச்சர் என்று சொன்னால் ஒன்பதரை ஆண்டுகள், அகில இந்திய congress கமிட்டி தலைவராக மூன்று முறை, இரண்டு முறை இரண்டு பிரதமர்களை தேர்ந்தெடுத்த பெருந்தலைவன் காமராஜின் பிறந்த தின விழா. அதாவது சொல்லப்போனால் அரசியலுக்கு இலக்கணம், நாணயத்திற்கு இலக்கணம், ஆட்சிக்கு இலக்கணம், மனித நேயத்திற்கு இலக்கணம், சமுதாயத்தை உயர்த்தி பிடித்த உத்தமனின் பிறந்த நாள் இது. எவருமே உலகத்தில் சாதிக்க முடியாது.
அந்த சாதிக்க முடியாத சாதனையை செய்தவன், சாதனைக்கே சாதனையாளனாக இருந்தவன் பெருந்தலைவன் காமராஜ். உலகத்தில் எவருமே சிந்தித்து பார்க்கவில்லை, இப்பேற்பட்ட உயர்ந்த மனிதன் இப்படி வாழ்வானா என்று சொல்லி. அந்த மனிதனின் பிறந்த நாள். உலகத்திலே தோன்றினான், மறைந்தான். ஒன்றுமே இல்லாமல் தோன்றிய பெருந்தலைவன் காமராஜ் இறக்கும் பொழுதும் ஒன்றுமே இல்லாமல் இறந்தான். அந்த பிறந்த வாழ்நாள் முழுதும் வாழ்ந்த அந்த தலைவன் இறக்கின்ற பொழுது அந்த பூத உடலை அக்கினி தேவன் எடுத்துக்கொண்டான். பயன்படுத்திய காரை தமிழ்நாடு congress கமிட்டி எடுத்துக்கொண்டது. வாழ்நாளெல்லாம் இந்த மக்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்று சொன்ன பெருந்தலைவன் காமராஜ் தங்கியிருந்த வாடகை வீட்டை அதன் உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். ஒன்றுமே இல்லாமல் சென்ற உத்தம தலைவன் இன்று எல்லார் மனதிலும் வீற்றிருக்கிறார் என்று சொன்னால் உண்மை, உயர்வு, உழைப்பு மற்றவர்களுக்கு இலக்கணமாக இருக்க வேண்டும் என்ற தன்மைதான் பெருந்தலைவனை இன்றும் நம் கண்முன் மட்டுமல்ல இதயத்திலே நிறுத்தி வைத்திருக்கிறது. இன்று லட்சக்கணக்கான குழந்தைகள் பெருந்தலைவன் காமராஜர் விழாவை ஜூலை பதினைந்தை கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், தாழ்ந்து கிடந்த சமுதாயத்தை தலை நிமிர வைத்து தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று உயர உயர எட்டி பறக்க வாய்ப்பளித்த அந்த தலைவனின் பிறந்த நாளை எல்லோரும் கொண்டாட வேண்டும். பெருந்தலைவன் புகழ் பாடுவோம் என்று வாழ்க பெருந்தலைவர் காமராஜ் நாமம் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி, உங்கள் செய்கைகளை வாழ்த்தி பெருந்தலைவன் விண்ணிலே இருந்து நம்மை ஆசீர்வதிப்பான் என்று சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.